இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரின் வேலையின்மை நிலவரம் ஜூன் மாதம் மேம்பட்டு இருந்ததா இவ்வாண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான ஊழியர் சந்தை நிலவர தரவுகள் சொல்லுது. அந்த தரவுகள் அடங்கிய அறிக்கையை மனிதவள அமைச்சு புதன்கிழமை வெளியிட்டுச்சு. சிங்கப்பூரர்களின் வேலையின்மை விகிதம் மே மாதம் மூன்று விழுக்காடா இருந்துச்சு. ஜூன்ல அது இரண்டு புள்ளி எட்டு விழுக்காட்டுக்கு இறங்கிடுச்சு. ஒட்டுமொத்த வேலையின்மை விகிதம் இரண்டு புள்ளி ஒன்று விழுக்காட்டுல இருந்து இரண்டு விழுக்காடா குறைஞ்சது. மரீனா பே உல்லாச படகு நிலையம் வழியா சிங்கப்பூர் வரும் பயணிகள் வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து எளிமையான சிரமமற்ற வகையில குடிநுழைவு அனுமதியை பெற முடியும். கடப்புதழ் சோதனை அவசியமில்லாத தானியக்க குடிநுழைவு வசதியை விரிவாக்குற முயற்சியின் ஒரு பகுதி இது அப்படின்னு குடிநுழைவு சோதனை சாவடிகள் ஆணையம் புதன்கிழமை தெரிவிச்சது. ஆக அண்மைய அணுசக்தி தொழில்நுட்பங்கள், அறிவியல் ஆய்வு ஆகியவற்றை அமெரிக்க அமைப்புகளிடமிருந்து கற்றுக்கொள்ள ஏதுவா அமெரிக்காவுடன் சிங்கப்பூர் முப்பது ஆண்டு ஒப்பந்தம் ஒன்றுல கையெழுத்திட்டு இருக்கு. தூய எரிசக்தியா அணுசக்தியை பயன்படுத்துறது தொடர்பா கூடுதல் தெளிவான முடிவு எடுக்க இந்த நடவடிக்கை சிங்கப்பூருக்கு உதவும்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளரான தற்போதைய துணை அதிபர் KamalaHarris ஆறு மாநிலங்கள்ல முன்னேறி வரதா ஜூலை முப்பதாம் தேதி வெளியான கருத்து கணிப்பு மூலம் தெரிய வந்திருக்கு. அந்த ஏழு மாநிலங்களும் வெற்றியாளரை நிர்ணயிக்கக்கூடியவை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவின் மக்கள் தொகை முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்று மில்லியனை எட்டியிருக்கு. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துல பதிவான முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு மில்லியனுடன் ஒப்பிடுகையில இந்த ஆண்டு மக்கள் தொகையின் வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மில்லியனா பதிவாயிருக்கு. மக்கள் தொகை ஒட்டுமொத்தமா அதிகரிச்சிருந்தாலும் வெளிநாட்டினருடன் ஒப்பிடுகையில குடிமக்கள் விகிதம் குறைஞ்சிருக்கு. மக்கள் தொகையில முப்பது புள்ளி ஏழு மில்லியன் குடிமக்களா இருக்காங்க. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.